தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்? கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்றா மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் பட்டணங்களிலே குடியேறி ஏழாம் மாதமான போது ஜனங்கள் ஏகோபித்து எருசலேமிலே கூடினார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஒரு மனமும் ஐக்கியமும் என்பதே. கோரேசு ராஜாவின் ஆவியை கர்த்தர் ஏவினபடியால் அவன் இஸ்ரவேலர்களை பார்த்து, நீங்கள் எருசலேமுக்கு போய் தேவனுடைய ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொன்னான். தேவாலயத்தை கட்டுவதற்கான பொருட்களையும் வேண்டிய வசதிகளையும் கோரேசு ராஜா ஏற்படுத்தினான், கொடுத்து அனுப்பினான். பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத் நேச்சார் எருசலேமின் தேவனுடைய ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த பாத்திரங்கள் அனைத்தையும் திரும்ப கொடுத்து மறுபடியும் தேவனுடைய ஆலயத்தில் கொண்டு போய் வையுங்கள் என்றான். இதையெல்லாம் கேட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் ஏழாம் மாதமான போது ஏகோபித்து எருசலேமிலே ஒரு மனமாக கூடி வந்தார்கள். அதனால்தான் அவர்களுடைய காரியம் கை கூடி வந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் தேவனுடைய ஊழியங்களில் இருக்கும்போது ஒரே மனதுள்ளவர்களாக ஒன்றாக சேர்ந்து செயல்படும்போது அசாத்தியமானவைகளும் கூட நமக்கு சாத்தியமாகும், நிறைவேறும், நடைபெறும். ஏனென்றால் நாம் ஒரு மனமாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடன் இருந்து காரியங்களை வாய்க்க செய்வார். தேவனாகிய கர்த்தரே கோரேசின் ஆவியை ஏவினார், ஜனங்களுக்குள் ஒரு மனதை கொடுத்தார். இதனால் கர்த்தர் தாமே மகிமை அடைந்தார். நாம் தேவனுக்கென்று ஒரு மனதோடு செயல்படுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இன்றைய திருச்சபைகளுக்குள் நிலவும் எல்லா பிரிவினைகளையும் அகற்றி எங்களை ஒருமனப்படுத்தும். உமக்கென்று இன்னும் வல்லமையாக செயல்படும்படி உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.